ஒரு காலத்தில் ஒரு பெரிய பச்சை வனம் இருந்தது. அந்த வனத்தில் பல விலங்குகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. மான், முயல், பறவைகள், அணில், கரடி எல்லாரும் அன்புடனும் அமைதியுடனும் இருந்தனர். ஒரு நாள் சின்ன முயல் குட்டி ஒரு மரத்தின் கீழ் விதை தேடிக் கொண்டிருந்தது. திடீரென்று அதன் தலையில் பக் என்ற ஓசையுடன் ஏதோ விழுந்தது. அது பயந்து குதித்து, ஐயோ, வனம் கீழே விழுந்துருச்சு, வனம் கீழே விழுந்துருச்சு என்று ஓடத் தொடங்கியது. முதலில் அது மானை சந்தித்தது. என்ன குட்டி இப்படி ஓடுற என்று மான் கேட்டது. வனம் கீழே விழுந்துடுச்சு, தப்பிக்கணும் என்று முயல் மூச்சு திணறி கூறியது. மான் பயந்தது. இருவரும் சேர்ந்து ஓடினார்கள். அடுத்தது கரடியை சந்தித்தனர். என்னடா இப்படி பரபரப்பா என்று கரடி கேட்டதும் அவர்கள் வனம் விழுந்துருச்சு என்று கத்தினர். கரடியும் பயந்து ஓடத் தொடங்கியது. வனமே கீழே விழுந்து விட்டது என்று எல்லா விலங்குகளும் ஓடி ஓடி பரபரப்பை உருவாக்கினர். யாரும் என்ன நடந்தது என்று சிந்திக்கவில்லை. அந்த சமயம் வனத்தின் புத்திசாலி விலங்கு ஆந்தை மேலிருந்து எல்லாவற்றையும் கவனித்தது. அது கீழே பறந்து வந்து, நீங்க எல்லோரும் ஏன் இப்படி ஓடுறீங்க என்று கேட்டது. விலங்குகள் பதறி உண்மை போல சொல்லத் தொடங்கின. ஆந்தை சிரித்துவிட்டு, சரி, யாருக்கு முதல்ல விழுந்தது என்று கேட்டது. எனக்கு என்று முயல் குட்டி கையை உயர்த்தியது. எங்கே என்று ஆந்தை கேட்டது. அவர்கள் எல்லாரும் சேர்ந்து முயல் குட்டி இருந்த மரத்துக்கு போனார்கள். அங்கே கீழே பார்த்தார்கள். மரத்திலிருந்து விழுந்த ஒரு பழுத்த மாம்பழம்தான் முயல் தலையில் விழுந்திருந்தது. இதுதான் உன்னை பயமுறுத்தியது என்று ஆந்தை சிரித்தது. விலங்குகள் எல்லோரும் நாணி சிரித்தனர். முயல் குட்டியும் சிரித்து, இனி பயத்தால் யாரையும் தவறாக நம்பக்கூடாது என்று முடிவு செய்தது.